மொழி குறித்து நடிகர் கமலஹாசன் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்து அது இப்போ கர்நாடகாவில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அதிர்வலை. அந்த தக் பட வெளியீட்டு வெளியீடு தொடர்பாக சில சர்ச்சைகள் கர்நாடகாவில் இப்போ ஏற்பட்டிருக்கு. என்னோட கருத்துல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன், அதுக்கு மன்னிப்பும் கோர மாட்டேன், தமிழ்ல இருந்து தான் பிற பிற மொழிகள் உருவாச்சு அப்படின்னு கமலஹாசன் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அன்புமணி அவர்களும் கூட ஆய்வுபூர்வமாகவே தமிழ்ல இருந்து தான் பிற மொழிகள்லாம் உருவாச்சுங்கிறது நிறுவப்பட்டிருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கு, அதனால இது சரிதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நீங்கள் தமிழ்நாட்டுடைய அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அங்கெல்லாம் அந்த பழம்பெருமை பேசுறது, வரலாற்று பெருமை பேசுறதெல்லாம் இருக்காது. தமிழர்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க. அந்த தமிழ் ஆய்வாளர்கள், தமிழ் தேசியங்கிற பேரில் இனப்பெருமை பேசக்கூடியவர்கள், இந்த மண் பெருமை பேசக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா அவர்களுக்கெல்லாம் வரலாறு இல்லை, அதனால பேசலை அப்படின்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் வரலாற்று பெருமை மட்டும்தான் பேசிட்டு இருக்கே தவிர இந்த இனம் அரசியல்லையோ சமூக பொருளாதார சூழல்லையோ முன்னேற்றத்தை நோக்கி நகர்றதா, தங்களுடைய உரிமைகளை இழந்த உரிமைகளை மீட்பதை நோக்கி ஆக்கப்பூர்வமாக நகர்கிறதா அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் இது இல்லை. இப்படி பழம்பெருமையை பேசிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நோக்கி நகர மாட்டோம். இதுதான் எங்க பிரச்சனை. எந்த சமூகம் எந்த இனம் இந்த உலகத்துல பழம்பெருமை பேசிட்டு இருக்கோ அந்த இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு தான் போகும். இதுதான் வரலாறுல நம்ம பார்த்துட்டு ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்தால் மற்ற சமூகங்கள்லாம் உருவானாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கை வந்து சில சமூகத்தவர்கள் பேசுவாங்க. இதை மற்ற சமூகத்துக்காரங்க ஏற்றுக்குவாங்கன்னா மாட்டாங்க. அவர்களை வரலாற்று பூர்வமாக ஆதாரங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த நிலையில தான் நம்ம இந்த இன விஷயங்களையும் பார்க்க முடியும், மொழி விஷயங்களையும் பார்க்க முடியும். இந்த விஷயங்களையெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான நகர்வு. இந்த இந்த இனம் ப பல நூறு ஆண்டுகளாக அடிமைப்பட்டாச்சு, இப்பவும் அடிமைத்தனத்தை தான் இருக்கு. தமிழ் மண்ணை தமிழர்கள் ஆளக்கூடிய சூழல் இல்லை. அரசியல் உரிமையும் பொருளாதார உரிமையும் சமூக உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களை நோக்கி ஆக்கப்பூர்வமாக நகர்வது அப்படிங்கிறது இந்த பழம்பெருமை பேச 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 மேலும் மேலும் இந்த இனம் வந்து வலுவிழந்து கொண்டு தான்.